அன்பு நண்பர்
அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்துல அந்த NDA கூட்டணியில அமைகிறவங்க யார் அப்படிங்கிற முழு உரிமையும் முழு அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமியிடம் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ நயினார் உள்ளிட்ட மற்றவர்களும் இதுல பங்கெடுப்பாங்க, யாரு சேரணும் அப்படிங்கறத பத்தி சொல்றீங்க. ஆனா அவங்களோட தீர்மானத்துக்கும் இதுக்கும் முரணா இருக்கு.
ஆனா முரணெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் ஏற்கனவே சொன்ன NDA அலையன்ஸுடைய லீடர் யாரு தமிழகத்தில் டிக்ளேர்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிக்ளேர்டு. அந்த அலையன்ஸினுடைய தலைவர், அவருடைய கருத்து மிக மிக முக்கியமானது. அகில இந்திய அளவில் NDA யார் உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இன்னைக்கு என்டிஏனுடைய அகில இந்திய தலைவராக இருக்கிறாங்க. முரண்லாம் ஒன்றும் கிடையாதுங்கன்னா. இதுல நான் சொல்வது இன்னும் நிறைய வலிமையான கட்சிகள் வெளியே இருக்கிறாங்க, அவர்களும் வரணும். அப்பதான் தேர்தல் நம்ம வலிமையா சந்திக்க முடியும். அதனால் சரியான நேரத்தில் அத்தரைஸ்டு பீப்புள், நம்முடைய அமித்ஷா அவர்கள், நம்முடைய ஜே பி நட்டா அவர்கள், நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான நேரத்தில் உங்கள்கிட்ட பேசுவாங்க. இல்லை குழப்பறக்கோ இல்லை குழம்பறக்கோ இல்லை எதுவுமே இல்லைங்கன்னா எல்லோருக்கும் தேவை ஒரு வலிமையான NDA. அந்த NDA எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தலைவர்கள் சொல்லுவாங்க.
சார், அந்த பொதுக்குழுல உறவாடி கெடுப்பவர்கள், உறவாடி கெடுப்பவர்கள், துரோகிகள், புரோக்கர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அவரோட ஜாக்கிரதையா இருக்கும்னு சொல்லி சி வி சண்முகம் சொல்றாரு.
திங்கட்கிழமை அமித்ஷா வரும்போது ஏதாவது அதிரடி மாற்றங்கள் இருக்குமா சார்?
அது யாரு குறிப்பிட்டு
ஆனா எல்லோருமே ஜாக்கிரதையா இருக்கணும். அது ஏன் ஒரு கட்சி ஜாக்கிரதையா இருக்கணும்? எல்லா கட்சியும் எல்லார்ட்டையும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
யாருக்கிட்ட யார் ஜாக்கிரதையா?
ஆனா அதிமுகவை பொறுத்தவரை அவங்க பொதுக்குழு, அவங்க பொதுக்குழுவுல அந்த தலைவர்கள் பேசுறாங்க. அவர்கள் பேசுவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்கு. அவங்க அந்த கட்சியை வலிமைப்படுத்துவதற்காகத்தான் அதிமுக கட்சி நடத்துறாங்க. அவங்க பேசுனதுல நான் எதுவும் தவறாக பார்க்கல. அவங்க கட்சிக்காக அவங்க பேசுறாங்க. ஸோ ஒரு ஒரு கட்சியும் அந்த கட்சிக்காக பேசணும். அதனால் அவர்கள் பேசினது எதுவும் தவறாக பார்க்கல. அவங்க அவங்க கட்சிக்காக பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்க கட்சிக்காக பேசுறோம். NDA என்று வரும் பொழுது எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை வென்ற வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சந்திக்க போறோம். அதனால இப்படி பேசினாங்க, அப்படி பேசினாங்க, ஒரு உங்களை பத்தி பேசியிருப்பாங்களோ, ஒரு ஆள் அவங்கள பத்தி பேசியிருப்பாங்களோ, அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாதுங்கன்னா அவங்க அவங்க பொதுக்குழுவுல அவங்க பேசக்கூடிய கருத்துக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்கன்னா, கிளாரிபிகேஷன் வேணும்னா பேசின சம்பந்தப்பட்ட தலைவர்கள்ட்ட நீங்க தான் கேட்கணும். என்னை பொறுத்தவரை அந்த கட்சி தலைவர்கள் அவங்க பொதுக்குழுல பேசுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.